ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் வருகின்ற ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அரசு ஊழியர்களுக்கு ஒரு அமலாகக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அறுபது வயதில் ஓய்வு பெறும் பொழுது அவர் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அடிப்படை ஓய்வூதியமாக நிர்ணயம் பண்ணுவாங்க. ப்ளஸ் கூடுதலாக அலவன்ஸ் எல்லாமே வழங்குவாங்க. இது வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை. இது வந்துட்டு மத்திய அரசில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னர் பணியேற்றவங்களுக்கும் தமிழக அரசில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னர் பணியேற்றவங்களுக்கும் தான் அந்த ஓய்வு திட்டமானது பொருந்தும். அதே போல் அந்த பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமாக மத்திய அரசாங்கம் புதிய பென்ஷன் திட்டம் அப்புறமா என்பிஎஸ் அப்படின்னு ஒன்று நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதே போல் தமிழகத்தில் சிபிஎஸ் சொல்லக்கூடிய கான்ட்ரிபியூஷன் பென் அந்த பென்ஷன் ஸ்கீம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த திட்டமானது முற்றிலும், அதாவது அந்த பழைய ஓய்வு திட்டத்துக்கு சற்றுமே பொருந்தாத ஒரு ஓய்வு திட்டமாக இருந்தனால அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடுறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக போராடிட்டு வராங்க, அதாவது பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் நடைமுறை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஆனாலும் தற்போது வரைக்கும் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் அதில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில யாருமே எதிர்பார்க்காத வகையில் மத்திய அரசாங்கம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு புதிய வகையான, அதாவது யூ யூ ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் அப்படின்ற பேரில் யூபிஎஸ் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஸோ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே உள்ளது மாதிரி பழைய ஓய்வு திட்டத்தோட கிட்டத்தட்ட ஒத்து போகிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் செய்திருந்தாங்க. என்னென்னா, ஓய்வு பெறக்கூடிய காலத்தில் அவர் கடைசி பன்னெண்டு மாதங்களில் பெற்ற அந்த அடிப்படை ஊதியத்தை ஊதியத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவர் வந்து ஓய்வூதியமாக பெறக்கூடிய வகையில் சட்ட திருத்தம் செஞ்சு ஒரு புதிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை மத்திய அரசாங்கம் அமல்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கான வழிகாட்டு நெறிமுறை எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கு. வருகின்ற ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நடைமுறைக்கும் வர இருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இதுக்கான ஒப்புதலையும் மத்திய அரசாங்கம், மத்திய அமைச்சரவையும் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமையில இது தொடர்பாக, அதாவது ஒன்று நாளுன்றது வருகின்ற நிதியாண்டு அப்படின்றது, இது தொடர்பாக கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பான பணிகளில் தற்போது அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதாகவும், மிக விரைவில், அதாவது இன்னும் ஒரு சில வாரங்களுக்குள்ளே இதுக்கான நிதி நிதியை ஒதுக்கீடு செய்து ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து யாரெல்லாம் ஓய்வு பெறாங்களோ அவர்கள் அனைவருக்குமே இந்த யூபிஎஸ் ஸ்கீமில் வந்துட்டு இந்த பென்ஷன் வழங்கக்கூடிய திட்டமானது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஒரு அரசு ஊழியர் குறைந்தபட்சமாக பத்து ஆண்டுகள் பணிபுரிந்து அவர் ஓய்வு பெற்றார் அப்படின்னா அவருக்கு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியமாக மாதந்தோறும் பத்தாயிரம் வழங்கப்படும் அப்புறமா அறிவிச்சிருக்காங்க. அதுவே அவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் குறைந்தபட்சம் பணிபுரிந்திருந்தார் அப்படின்னா அவருக்கு, அதாவது அவருடைய கடைசி பன்னிரெண்டு மாதங்களில் பெற்ற அடிப்படை ஊதியத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவர் மாதந்தோறும் ஓய்வூதியமாக பெற முடியும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இதற்கான ஒப்புதலை நம்ம ஏற்கனவே சொன்னது போல மத்திய அமைச்சரவை கொடுத்திருக்காங்க. ஸோ அதே போல் ஒருவேளை ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர் வந்து இறந்துவிட்டால் அவர் பெற்ற கடைசியாக பெற்ற அந்த பென்ஷனில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் பென்ஷன் வந்து அவருடைய குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே, அதாவது பழைய ஓய்வு திட்டம் நடைமுறைக்கு வருவது சாத்தியமா அப்படின்ற ஒரு பெரிய காணல் நீராக இருந்த நிலைமையில இந்த யூபிஎஸ் ஆவது பரவாயில்லை அப்படின்ற மாதிரி பெரும்பாலான அரசு ஊழியர்கள் வந்துட்டு கருத தொடங்கியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம், ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா அவருக்கு எந்த விதமான பணப்பலனுமே இல்லை அப்படின்னு முழுமையாக போகிறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் குறைந்தபட்சமாக இவ்வளவு ஓய்வூதியமாக உறுதி செய்யப்பட்ட தொகையாக கிடைக்கிது அப்படின்றது ஒரு சில அரசு ஊழியர்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியை கொடுத்திருந்தாலும் கூட, ஆனால் இது வந்துட்டு பழைய ஓய்வு திட்டத்துக்கு ஈடாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஈடாகாது. ஏன்னா பழைய ஓய்வு திட்டத்தில் இருந்த அந்த பிஎஃப் தொகையை வந்து முழுவதுமாக பெறக்கூடிய இந்த மாதிரி ஸ்கீம் எதுவுமே முற்றிலுமாக இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அரசு ஊழியர்கிட்ட பிடித்தம் செய்த மொத்த தொகையுமே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அவரோட கடைசியாக பெற்ற அந்த பேசிக்கில் ஃபிஃப்டி பர்சன்ட் பென்ஷனாக கொடுப்பாங்க. ஆனால் இந்த யூபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கிட்ட பிடித்தம் செய்யக்கூடிய தொகையில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டில் ஒரு பங்கு தொகை மட்டும் தான் அவருக்கு கிடைக்கும். மீதம் இருக்கக்கூடிய தொகையை அரசாங்கமே வைத்திருந்து அதிலிருந்து அந்த பென்ஷனை வழங்க போகிறாங்க அப்படின்றத மறக்க முடியாத உண்மை. ஸோ இந்த க செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.